எப்போதும் தோல்வி பற்றிய பயத்திலேயே இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறையேனும் எதிர்கொள்வதே சிறந்தது. தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற கவலை உன்னுடைய நாளைய துன்பத்தை போக்கப் போவதில்லை. ஆனால் அது இன்றைய சந்தோஷத்தை அழித்துவிடும். நீங்கள் அடையும் தோல்விகளுக்கு இன்னொருவரை காரணம் சொல்லாதீர்கள். உங்கள் தோல்விகளுக்கு பின்னால் நீங்கள் மட்டும்தான் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் வெற்றிக்கு பின்னால் நீங்கள் அனுபவித்த வலிகளும் தோல்விகளும் தான் இருக்கும். தோல்விகளுக்காக ஒருபோதும் வருந்தாதீர்கள். நீங்கள் பெறப்போகும் மிகப்பெரிய வெற்றிகளுக்கான அடித்தளமே தோல்விதான். தன்னிடம் இருந்து உதிர்கின்ற மலர்களை பற்றி மரங்களும் செடிகளும் கவலை கொள்வதே இல்லை. அது மலர்ந்து சிரிக்கக்கூடிய புத்தம் புதிய பூக்களை இடைவிடாமல் உருவாக்குவதில் தொடர்ந்து சுறுசுறுப்பாகவே இருக்கிறது. வாழ்க்கை என்பது நாம் இதுவரை இழந்ததை பற்றி நினைத்து கவலைப்படுவது அல்ல. நாம் எவ்வளவு இழந்தாலும் இன்னும் எந்த அளவிற்கு வளர முடியும் என்பதை பற்றியது. மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தும் போதும் காயப்படுத்தும் போதும் ஒருபோதும் உள்ளம் உடைந்து வேதனைப்படாதே. ஏனெனில் அடிவாங்கும் கற்கள்தான் அழகான சிற்பங்களாகின்றன. உன்னை உடைத்து பார்க்க நினைத்தவர்களும் உதாசீனப்படுத்தியவர்களுமே உன்னை வணங்கும் நாள் விரைவில் வரும். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையையும் துணிச்சலையும் மட்டும் இழந்து விடாதீர்கள். எந்த சூழ்நிலையையும் எதிர்த்து நிற்கலாம், தன்னம்பிக்கையும் துணிச்சலும் மட்டும் உங்களோடு இருந்தால். உன்னை நீ எப்போதும் புதுப்பித்துக் கொண்டே இரு. காலம் உனக்காக மாறாது. மாறுகின்ற காலத்திற்கு ஏற்ப நீ உனக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தாவிட்டால் நீ தோல்வி அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ சந்திக்கின்ற கடினமான சவால்களை எதிர்கொள்வதற்கு உனக்கு எந்த ஆயுதங்களும் தேவையில்லை. உன்னிடம் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் மட்டும் இருந்தாலே போதும். உன்னை தோல்விகள் தொட்டுக்கூட பார்க்காது. எந்த பயனும் இல்லாதவைகளை பற்றி சிந்தித்து உன்னுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்காதே. எப்போதும் உன் வாழ்க்கைக்கும் உன் வெற்றிக்கும் பயனுள்ளதை மட்டுமே சிந்தித்து செயல்படு. அதுதான் உனக்கு வெற்றியை அடைவதற்கான ஆற்றலை கொடுக்கும். நீ சந்திக்கின்ற போராட்டங்களை எதிர்கொள்ள தயங்காதே. வாழ்வில் ஒரே ஒரு முறை போராட கற்றுக்கொண்டாலே போதும். அதன் பின் ஒவ்வொரு முறையும் போராடுவதற்கான தைரியம் தானாகவே வந்துவிடும். உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் உன்னிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் உனக்காக திறந்தே இருக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் எந்த தவறும் நேர்ந்துவிடக் கூடாது என்று கவனமாக இருப்பதில் தவறில்லைதான். ஆனால் நீங்கள் ஒருபோதும் தவறே செய்யவில்லை என்றால் நீங்கள் புதியதாக எதையும் முயற்சிக்கவில்லை என்றே அர்த்தம். தவறு நேர்ந்து விடுமோ என்று பயந்து கொண்டு புதியதாக எது ஒன்றையும் தொடங்காமல் இருந்து விடாதீர்கள். உங்களின் புதிய முயற்சிகள் தான் உங்கள் தகுதிகளை உயர்த்தும்.
வாழ்க்கையில் வரும் போராட்டங்களை தவிர்க்க நினைக்காதே. போராட்டங்கள் பல நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. நீ சந்திக்கின்ற போராட்டங்களை தவிர்ப்பதை விட துணிவுடனும் சரியான திட்டத்துடனும் அதை எதிர்கொள்வதே உன் வாழ்வில் வெற்றியை தரும்.